Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு குட் டேவா பேட் டேவான்னு எல்லாருமே கேட்பாங்க. ஒவ்வொரு நாளுமே நமக்கு குட் டே தான். ஏன்னா நம்ம கண் விழிக்கிறோம் அப்படின்னா அந்த ஒரு முழுமையான நாளை இறைவன் வந்து நமக்கு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அந்த பரிசை கொடுத்து தான் ஒவ்வொரு நாளுமே இறைவன் நம்மளை வந்து எழுந்து ஓட வைக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு நாளுமே உங்கள் எல்லோருக்குமே குட் டேவாக மிகச்சிறந்த நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ மனசில் கஷ்டம் இருந்தாலும் இனிமேல் அந்த கஷ்டம் மாறும் பாருங்களேன். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, வெள்ளிக்கிழமை அப்படின்றது எப்படி ஆன்மீக ரீதியாகவும் இறைவனை வழிபடுறதுக்கு ரொம்ப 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 அவசியமான முக்கியமான மங்களகரமான ஒரு நாளாக பெண்களாலும் எல்லோராலும் பார்க்கப்படுகின்றதோ, அந்த வெள்ளிக்கிழமையில் மறக்காமல் செய்ய வேண்டிய நிலைவாசல் பூஜை. இந்த நிலைவாசல் பூஜை இதனுடைய சிறப்பென்ன, இதை எப்படி செய்யணும் அப்படின்ற விவரங்களை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். பார்க்கலாமா? ஓகே. நிலைவாசல் அப்படின்றது தான் நம்ம ஒவ்வொரு வீட்டினுடைய ஆரம்பமாக இருக்கும். ஸோ ஒரு நிலவாசப்படியில் நிற்கக்கூடாதுன்னு பெரியவங்க எல்லாமே வந்து நமக்கு சொல்லுவாங்க. அந்த நிலவாசப்படியை வந்து தாண்டி தான் போகணும், அது மேலே நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய கவனிச்சு பாருங்களேன், எல்லா இடங்கள்லையுமே எப்படி மங்கள பொருட்களாகிய மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு இதுக்கெல்லாம் வந்து பெருமை சேர்கிறதோ, தங்கம் வெள்ளி இதற்கெல்லாம் பெருமை சேர்கிறதோ, அதே போல் நிலைவாசலுக்கும் அந்த மகத்துவம் உண்டு. ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது அமைதியாக வருவாங்க. ஆனால் ஆலயத்தை நெருங்கி அந்த நிலவாசலுக்குள்ளே போகும்போது குனிஞ்சு அதை தொட்டு நம்ம கும்பிடும் பொழுதே அந்த இடத்திலிருந்து நமக்கு அந்த பக்தி அப்படின்றது நமக்குள்ளே வந்து உட்காரும். அதுதான் நிலைவாசலினுடைய மகத்துவம். அதே மாதிரி தான் நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு பல நினைவுகளோடு வருவோம். ஆனால் வீட்டுக்குள்ளே போக போகிறோன்றதை உணர்த்துறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நிலவாசல் தான். நிலவாசல்லேருந்து உள்ளே போகும்போது உள்ளே யாரெல்லாம் இருப்பாங்கன்றது அப்படியே நம்ம கண் முன்னாடி ஓடும். நம்ம போய் டிவி பார்க்க போகிறோமா, படுக்க போகிறோமா, சாப்பிட போகிறோமா, அந்த எண்ணெய் அலைகள் எல்லாம் அந்த நிலவாசல் கிட்ட போகும்போது தான் நமக்கு வந்து ஏற்படும். அப்படி நம்மை விட்டு பிரிக்க முடியாத ஒரு விஷயம்தான் நிலைவாசல். அதனால தான் முன்னோர்களும் பெரியவங்களும் அந்த நிலைவாசலை மங்களகரமாக வச்சுக்கணும் அப்படின்றத நமக்கு முன்ன காலத்திலிருந்தே உணர்த்திருக்காங்க. வாசல் தெளித்து கோலம் போடும்போதே நிலவாசலையும் நம்ம வந்து சுத்தம் பண்ணி கோலம் போட்டுறணும் அப்படின்றத அப்போவே நமக்கு வந்து உணர்த்திருப்பாங்க. இன்னும் சொல்லணும்னா புதுசாக வீடு கட்டுறவங்க முதல்ல என்ன பண்ணுவாங்க, வாசக்கால் பூஜை அப்படின்வாங்க. நிலைவாசல் பூஜையை செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் புதுமனை புகுவிழாவே வந்து நடத்துவாங்க. அந்த வீடு கட்டுறதுக்கு முன்னையே ஒரு செவ்வக வடிவத்தில் அந்த நிலவாசலுக்கான வடிவத்தை வச்சு அதை வணங்கிட்டு பிறகு தான் வீடே வந்து கட்ட ஆரம்பிப்பாங்க. பட் இப்போ நம்ம அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இல்லை. ஏன்னா ஒரு வீடு நம்ம கட்டலை, ஒரே இடத்துல ஓராயிரம் வீடு கட்டுறாங்க. ஸோ அது எல்லாமே முழுமையடைஞ்ச பிறகு தான் ஒவ்வொரு வீட்டுக்குமே இந்த நிலவாசல் அப்படின்றதே வந்து வைக்கிறாங்க. அதுலேயுமே ஒரு சிலர் ஒரு சிலர் வந்து விடாப்பிடியாக வீடு புக் பண்ணும்பொழுதே நிலவாசலை முதல்ல வச்சு நான் அதை பூஜை பண்ணிட்டு தான் புக் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவங்களும் இன்னைய காலத்துலேயும் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ நிலைவாசல் இவ்வளோ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த நிலைவாசலுக்கு ஒவ்வொரு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நம்ம மறக்காமல் இந்த பூஜையை நம்ம செய்யணும். இந்த பூஜையை நீங்கள் செய்யும் பொழுது நிலைவாசல்ல நிலையா இறைவனினுடைய அருள் நின்று உங்கள் வீட்டுக்குள்ள லக்ஷ்மி கடாட்சத்தை இழுத்து தருவதற்கான வழி தான் இந்த வழிமுறை. இதற்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப எளிமையாக நான் எப்போவுமே சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே ரொம்ப எளிமையாக உங்களுக்கு வீட்டிலையே முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலையே இல்லைன்னா பக்கத்தில் கடைகளில் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் தான் நான் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். எப்படி வீட்டு பெண்மணிகள் வெள்ளிக்கிழமை ஆனால் வாச தெளித்து கண்டிப்பாக கோலம் போட்டுடணும், அதுக்கு ஆள் வச்சுருந்தா கூட அதை கண்டிப்பாக செய்ய சொல்லிடுவீங்க இல்லையா? அதே மாதிரி வாச தெளித்து கோலம் போட்ட உடனேயே வெள்ளிக்கிழமை மறக்காமல் நிலவாசலை முதல்ல சுத்தம் பண்ண சொல்லணும். எப்படி சுத்தம் பண்ணணும்? நிலவாசல் முழுக்க முதல்ல தண்ணீரால் தொடச்சிடணும். நல்லா தொடச்சிடணும் தண்ணீரால். தண்ணீரால் தொடச்ச பிறகு பன்னீரால் துடைக்கணும். நல்லா பன்னீர் வச்சு பன்னீர் வந்து ஒரு துணியில் நனைச்சி அதில் நல்லா பன்னீரால் தொடச்சிடணும். தொடச்சிட்டு மூணாவதாக மஞ்சளால் முழுகிடணும். அதாவது நிலவாசப்படி வந்து நமக்கு செவ்வகமாக இப்படி இருக்கும் இல்லையா, அதில் கீழே இருக்கக்கூடிய அந்த பா ஷேப்பு, இந்த வலது இடது இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய நீள் கோடுலேருந்து படுக்கை கோடு வரைக்கும் இந்த பா ஷேப்பில் அப்படியே மஞ்சளால் முழுகிடணும். முழுக்க அந்த இடம் வரைக்கும் மஞ்சளில் நல்லா மஞ்சளை முழுக்க பூசிட்டு அதில் வந்து அழகாக இந்த கீழே இருக்கக்கூடிய அந்த நிலவாசல் உள்ளே போவோம் இல்லையா, அந்த வாசல் முழுக்க கோலம் போட்டுற சொல்லுங்கள். அழகாக உங்களுக்கு என்ன மனசில் தோணுதோ உங்கள் கற்பனை வளத்துக்கு வருதோ அந்த மாதிரி அழகாக கோலம் போட்டுருங்க. அதே மாதிரி முன்னமே வந்து மாவிலை எங்கே கிடைக்குதோ மாவிலை வாங்கி வச்சுருங்க. எங்கே கிடைக்குதோ வாங்கி வச்சுருங்க மாவிலை. பதினோரு மாவிலையை வாங்கி அந்த இலையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அந்த மாவிலையில் தோரணம் கட்டணும். மாவிலை தோரணம் தான் மகத்துவம். மாவிலை தோரணம் தானேங்க, சூப்பர் மார்க்கெட்டிங்கெல்லாம் போனால் பிளாஸ்டிக்லேயே கிடைக்குது, அது வந்து கலரே மாறாது அப்படின்றதெல்லாம் தயவு செய்து பண்ணாதீங்க. அது ரெகுலராக வந்து அப்படியே இருக்கட்டும். நீங்கள் அழகாக அழகுக்காக மாட்டுறீங்க அப்படின்னா அதை நான் குறைய சொல்ல மாட்டேன், அது ரெகுலராக இருக்கட்டும். ஆனால் வெள்ளிக்கிழமைக்கு மட்டும் உண்மையான மாவிலையவே நீங்கள் பக்கத்தில் எங்கேயாவது மரம் இருந்தால் கூட பறிச்சுட்டு வந்துடலாம். இல்லை கீழே பூக்கார மார்க்கெட்டெல்லாம் சொன்னீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து தருவாங்க நமக்கு. வாங்கி பதினோரு இலையை நல்லா தூய்மை பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதை அப்படியே தோரணமாக கட்டி அந்த நிலவாசலில் அப்படியே கட்டி விட்டுருங்க. கட்டி விட்ட பிறகு கீழே கோலம் போட்டாச்சு இல்லையா, அந்த நிலவாசப்படியில் விளக்கு இரண்டு அகல் விளக்கு ஏற்றுங்க. ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி வச்சுருங்க. ஏற்றி வச்சுட்டு அது நெய் தீபம், எண்ணெய் தீபம், எந்த தீபம் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். விளக்கேற்றி வச்சுட்டுங்க. விளக்கேற்றி வச்சுட்டு நிலவாசல் படிக்கு வெளியில் வீட்டில் வெளிப்புறமாக வந்துட்டு தீபம் தூபம் காட்டணும். அது தீபம் தூபம் காட்டுறதுக்கு முன்னே ஊதுபத்தி நம்ம ஏற்றுவோம் இல்லையா, மனம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. அந்த ஊதுபத்தியில் வந்து அன்னாச்சி பழ ஃப்ளேவர், அதாவது பைனாப்பிள் ஃப்ளேவர் ஊதுபத்தி நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். நீங்கள் கடைகளில் போய் எந்த பிராண்டாக இருந்தாலும் பைனாப்பிள் ஃப்ளேவர் அப்படின்னு பாருங்கள். இல்லை ஆன்லைன் ஸ்டோர்ஸில் கூட உங்களுக்கு கிடைக்கும். பைனாப்பிள் ஃப்ளேவர் ஊதுபத்தி அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த ஊதுபத்தி தான் ஏற்றணும். ஏன்னா அந்த பைனாப்பிள் அன்னாசி பழத்திற்கு மகாலட்சுமியினுடைய அருளை அப்படியே கவர்ந்து தரக்கூடிய வாசம் உண்டு. அதனால தான் அந்த ஊதுபத்தி ஏற்ற சொல்கிறேன். அந்த ஊதுபத்தி ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு தூபம் தீபம் எதற்கு, நிலவாசப்படியை கடவுளாக பாவித்து கீழேருந்து அப்படியே மேலே அப்படியே வந்து ஆரத்தி காட்டுங்க. ஃபுல்லாக ஆரத்தி காமிச்சிருங்க. வீட்டின் வெளிப்பக்கமாக நின்று நிலவாசல் படியை பார்த்தது போல் இந்த பூஜையை நீங்கள் வந்து மேற்கொள்ளணும். இதை நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் மறு வேலைகளை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இப்படி தான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நிலைவாசல் பூஜை நம்ம நிச்சயமாக செய்யணுங்க.
ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய வீடு சொந்த வீடோ வாடகை வீடோ, நம்ம இருக்கிறோம்னா அது நம்முடைய வீடு. அந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடிய இன்ப துன்பங்கள் எல்லாமே நமக்கு சொந்தமானவை. அந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடிய வரவு செலவு எல்லாமே நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அது எல்லாமே நெகட்டிவாக இல்லாமல் பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இந்த நிலைவாசல் பூஜையை செய்ய சொல்கிறோம். இதை நீங்கள் செய்ய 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 உங்கள் வீட்டு வாசல் படியிலேயே கெட்ட சக்திகளை எல்லாமே அந்த இறைவனாக நின்று அந்த வாசல் படியை அதை தடுத்து வெளியில் அனுப்பிடும். மகாலட்சுமியினுடைய மகாலட்சுமி கடாட்சத்தை அப்படியே கிரகித்து உள் அனுப்பும். இந்த நிலைவாசல் படியை வணங்கி பாருங்கள். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். நிறைய பேருக்கு இதெல்லாம் எங்கள் வீட்டில் செய்வாங்கங்க, நான் சின்ன வயசில் இருந்தேன், எனக்கு அப்படியே நிழல் போல் ஞாபகம் இருந்தது, பட் மெத்தட் தெரியாமல் இருந்ததுன்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவை நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் இன்றைக்கி வாடகை வீட்டில் இருந்து இந்த நிலவாசல் பூஜையை செய்கிறீங்க அப்படின்னா கூடிய விரைவில் சொந்த வீடு கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமைய போகுது. அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது நிலவாச பூஜை. அந்த பூஜையை செஞ்சு முடிச்சுட்டு வீடு கட்டிட்டு பால் காய்ச்சி மகிழ்ச்சியாக வீட்டுக்குள்ளே போங்க. புது வீடு வரும் பொழுதும் ஒவ்வொரு முறையும் அந்த நிலைவாசலை பார்க்கும்பொழுது நம்மளுடைய மகிழ்ச்சியான தருணங்கள் நமக்கு நினைவுக்கு வரும். அதற்கு மறக்காமல் வாரந்தோறும் இந்த வெள்ளிக்கிழமையினுடைய இந்த நிலைவாசல் பூஜையை செஞ்சு பயனடையுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வழக்கம் போல் உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. இன்னும் நிறைய பதிவுகள் உங்களுக்காக அடுத்தடுத்து கொடுக்க இருக்கோம். அதெல்லாம் கண்டிப்பாக உங்களை வந்து சேரணும்னா நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய அன்பை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. Thank you.